நடிகை Shruthika பார்த்தீங்கன்னா கதாநாயகியாக சினிமாக்களில் நடிச்சிருந்தாலுமே குக் வித் கோமாளி ஷோ மூலியமாக தான் அதிகமான ரசிகர்களுக்கு பிரபலமாகி இருந்தாங்க. அவங்க இன்னைக்கு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய கணவர் குறித்த ஒரு நீண்ட பதிவு ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. சோஷியல் மீடியா மூலியமாக காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்ட Shruthika தன்னுடைய கணவர் அர்ஜுன் குறித்து அவங்களுடைய திருமண நாளில் சொல்லியிருக்கிற தகவல்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் மத்தியில் பயங்கர வியப்பை ஏற்படுத்தி இருக்குது. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ Shruthika பார்த்தீங்கன்னா 2002ஆம் ஆண்டு வெளியான ஸ்ரீ திரைப்படத்தில் நடிகர் சூர்யாவோட கதாநாயகியாக நடித்து அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா ஆல்பம், நல்ல தயமந்தி, தித்திக்குதை இந்த மாதிரியான ஒரு சில திரைப்படங்களில் நடிச்சுக்கிட்டு இருந்த நிலையில் அதுக்கப்புறமா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சினிமாவிலிருந்து விலகி இருந்தாங்க. அதுக்கப்புறமா பல வருடங்களுக்கு அப்புறமா Vijay TV cook with Comali ஷோவோட சீசன் 3ல பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு அந்த சீசனோட டைட்டிலையும் ஜெயிச்சாங்க. இவங்களுடைய கலகலப்பான பேச்சு அதிகமான ரசிகர்களை கவர்ந்தது அப்படின்ட்டு தான் சொல்லணும். குக் வித் கோமாளி ஷோக்கு அப்புறமா Shruthika பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கர ஆக்டிவாக மாறிட்டாங்க. அதோட அவங்களுடைய கணவர் அர்ஜுனை ஃபேஸ்புக்கில் சந்தித்து காதலித்துக்கிட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களாம். ஸோ இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 13 வருடங்கள் ஆகியிருக்கிற நிலையில் இன்னைக்கு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் Shruthika பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய சிரிப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர் இவர் தான். கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு மிக சிறந்த பரிசு. திருமணமாகி 13 வருடங்களுக்கு பிறகு இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன், ஏன்னா இதுதான் உண்மை. எனக்கு 22 வயசு இருக்கும்போது நாங்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டோம். நாட்களாக இவரையும் இவருடைய நகைச்சுவையும் எனக்கு பிடிச்சு போயிருச்சு. என்னுடைய சின்ன சின்ன வெற்றியையும் வளர்ச்சியையும் பார்த்து இவர் சந்தோஷப்படுவார். ஒரு குழந்தைய பெற்றோர் எப்படி பாராட்டுவாங்களோ அதே போல் இவர் என்ன பாராட்டுவார். நான் எந்த அளவுக்கு கடினமாகவும் அன்பாகவும் சிறப்பாகவும் இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு இவரும் ஒரு காரணம். எங்களுடைய குழந்தைக்கு சிறந்த தந்தையாகவும் இவர் இருக்கிறாரு. என்னுடைய கனவு எல்லாத்தையுமே நினைவாகிறதுக்கு இவரும் ஒரு காரணம். தூண் போல எனக்கு உறுதுணையாக இருக்கிறாரு. என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுல இவரும் கூடவே நிற்கிறாரு. நான் ஜெயிக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பெருமைப்பட்டு அன்போடு இருக்கிறாரு. ஆனால் என்னுடைய வெற்றிக்கு ஒருபோதும் இவர் உரிமை கொண்டாடினதே கிடையாது. மோசமான தருணங்களில் என் மேலே அன்பு செலுத்தி எனக்குள்ளே இருக்கிற குழந்தைய அப்படியே வச்சு அதை ரசித்து இன்னமும் குழந்தையாக்குனவர் இவர் தான். திடீர்னு எனக்கு உடம்பு முடியாமல் போனால் நான் தேடுற ஒருத்தராக இவர் மட்டும்தான் இருக்கிறாரு. இவரை விட என்னை யாராலும் சரியாக பார்த்துக்க முடியாது. அளவே இல்லாமல் காதலிக்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் இவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். கடந்த 13 வருடங்களாக ஒவ்வொரு தினத்தையுமே கொண்டாட்டமாக இவர் எனக்கு கொடுத்துட்ருக்கிறாரு. அன்பு செலுத்தி அக்கறை காட்டி எனக்கு மட்டும் இல்லை என்னுடைய பெற்றோரையும் அவருடைய பெற்றோராக நினைத்து இன்னைக்கு நான் இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணமும் அவர் தான். அதே போல் நம்மளை வளர விட்டு அதன் மூலியமாக பெருமைப்பட்டு அதை ரசித்து ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஆறுதல் சொல்லி நம்ம நமக்கே ஸ்பெஷலாக ஆக்கிற ஒரு ஆண் கிடைக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. இப்படி ஒரு கணவரை எனக்கு கொடுத்ததுக்கு கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் அர்ஜுன். இந்த மாதிரியா Shruthika பார்த்தீங்கன்னா ஒரு பதிவில் போட்டிருக்கிறாங்க.
ஸ்ருதிகாவோட இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்துட்டு வருது. இந்த பதிவுக்கு அதிகமான பிரபலங்களுமே பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. ஸோ இனிவே நம்முடைய சேனல் சார்பாகவும் ஸ்ருதிகா அண்ட் அர்ஜுனுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.